ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. ஒரு வாரமாக வீடியோ போடலை. பசங்களுக்கு எல்லாம் ஒரு மூணு நாள் லீவு, மதியம் கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் வீடியோ போடல. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து பர்ஸ்னலாக ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் வந்து ஒரு எய்ம், அதாவது இலக்கு இல்லாமல் என்றைக்குமே ஓடாதீங்க. நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போதே உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. நான் இதான் என்னோடய எய்ம், நான் இதை தான் அச்சீவ் பண்ணணும், இதுதான் என்னோடய எய்ம், இதை தான் நான் அச்சீவ் பண்ணணுன்ட்டு ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. அம்மா சொல்கிறத பண்ணணும், அப்பா சொல்கிறத பண்ணணும், அம்மா சொன்னாங்கன்னு இதை படிக்கிறது, அப்பா சொன்னாங்கன்னு வேறு ஒன்று படிக்கிறது, கடைசியில் ரெண்டுக்குமே சம்மந்தம் இல்லாமல் வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கிறது, அது வந்து லைஃப்பை டோட்டல் டேமேஜ் பண்ணிடும். அப்புறம் நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லி தானே நான் இதை பண்ணினேன், நீங்கள் சொல்லி தானே நான் இதை பண்ணினேன்னு சொல்லி உங்கள் அம்மா அப்பா மேலே நீங்கள் பழி போடுறதுனால உங்கள் வாழ்க்கை வந்து மாற போகிறது கிடையாது. அது என்றைக்குமே புரிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே உங்களோட லைஃபுக்கான என்ன சொல்கிறது, உங்கள் வாழ்க்கையோட பொறுப்பு உங்ககிட்ட மட்டும்தான். அதை விட்டு அதுக்கப்புறம் உங்கள் எல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் சொன்னால தானே அதை பண்ணேன் நான், இன்றைக்கி என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுனாலையோ, இல்லை உங்கள் அப்பாட்ட போய் நீங்கள் சொல்லி தானே அதை பண்ணினேன், இல்லைன்னா நான் வேறு ஏதாவது படிச்சிருப்பேனே, வேறு ஏதாவது செஞ்சுருப்பேனே, என் வாழ்க்கையை நான் வேறு மாதிரி மாற்றிருப்பேனே அப்படின்ட்டு புலம்பிகிட்டு இருக்கிறதுலே ஒரு நியாயமும் அர்த்தமும் கிடையாது. நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கைக்கு அவங்க பொறுப்பேற்றுப்பாங்கன்னு என்றைக்குமே கனவுலையும் நினைக்காதீங்க. உங்களோட வாழ்க்கைக்கு என்றைக்குமே நீங்கள் மட்டும்தான் கேரண்டி. அதனால் முட்டாள்தனமாக அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ஒரு எய்மை நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போதே ஃபிக்ஸ் பண்ணி அந்த எய்ம் பின்னாலேயே ஓடு ஓடுங்க. மற்றவங்களுக்காக என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்காதீங்க. இது பர்ஸ்னலாக நான் உங்களுக்கு சொல்கிற அட்வைஸ், ஓகேவா? அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, இப்போது லைஃப் அப்படி ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணலாம், அதையே போட்டு மைண்டில் போட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. அதை விட்டு வெளியே வந்துடுங்க, அதை விட்டு வெளியே வந்துடுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், சரி நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, நம்மளோட எய்மை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், பெற்றவங்களுக்காகவோ மற்றவங்களுக்காகவோ நம்மளோட இலக்கை வந்து நம்ம தோற்றுட்டோம், இலக்கை நம்ம தவற விட்டுட்டோம், அப்புறம் என்ன பண்ணலாம், ப்ராக்டிக்கலாக யோசிங்க. இப்போ நான் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை யோசித்து அதை நோக்கி ஓடுங்க. அதையே யோசித்து யோசிச்சு மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைத்தியம் பிடிச்சிரும். சரிங்களா? இது பர்ஸ்னலாக நான் உங்களுக்கு சொல்கிறது விஷயங்கள், ஓகேவா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கண்டென்ட் பெருசாக இல்லை, பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை. ஒரு வீக்கான வீடியோ போடல, கொஞ்சம் உடம்பு முடியலை, அதனால் வீடியோ போடல நான். இனி அடுத்தடுத்து வீடியோக்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா, நான் இனிமேல் ஒரு ஒன் வீக்குக்கு நான் எதை பற்றின கண்டென்ட் போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான கண்டென்ட்டு. அதுவும் பெண்களுக்காகனோடனே பெருசாக என்ன சொல்கிறது, நான் புரட்சி செய்கிற விதமாக எதுவும் பேச போகிறதில்ல. சாதாரண விஷயந்தான், ஆனால் இது முக்கியமாக தேவைப்படுற விஷயம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான், சரிங்களா? ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெக்னன்சி லேடிஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போது பத்தில் ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்விக்கல் சர்க்குலேஜ் பண்ணுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அதாவது கர்ப்பப்பை வாய் தையல். இது எதுக்கு போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பேபி வந்து நாலு மாதத்துலேயே வளர ஆரம்பிக்கும் போது அஞ்சாவது மாதத்துலேயே அவங்களுக்கு டெலிவரி ஆக சான்சஸ் இருக்குது. அப்படி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த தையல் போடுவாங்க. தையல் போட்டு அவங்கள ஃபுல் பெட் ரெஸ்ட் எடுக்க வச்சு அவங்கள என்ன மாதிரி கவனிக்கணும், அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அந்தந்த ப்ராப்ளம்ஸ்க்கு என்னென்ன சொல்யூஷன் இருக்குது, எந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களை நான் அந்த மாதிரி விஷயத்தான் போட போகிறேன். அதுக்கிடையில் அப்பப்போ ஸ்டோரியும் அதுவும் சொல்லி நான் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறேன், ஓகேவா? ஸோ இது வந்து பெண்களுக்கான வீடியோஸ் நான் போட போகிறேன் நான். ஸோ உங் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாளையிலேருந்து கண்டினியூஸாக சர்விக்கல் சர்க்குலேஜ் பண்ணவங்களுக்கான வீடியோஸ் நான் போட போகிறேன். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்து பயனடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.